ஹாய் கைட்ஸ், நான் உங்கள் ஜோயல் ராக்லேருந்து அமுதா. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து என்னை திட்டுறீங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் வந்து இருக்கிற வரைக்கும் நீங்கள் வேலை செய்கிற உங்கள் பணத்தை பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பணம் இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் ஒரு நாய் கூட வராது. ஒரு ஒரு டீ பிஸ்கெட் போட்டால் தான் அந்த நாய் கூட உங்ககிட்ட நன்றியாக இருக்கும், இந்த சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் என்ன வேலை செஞ்சாலும் பிரயோஜனமாக இருங்க. தேவையில்லாத பழக்கத்திற்கு அடிமையாகி உங்கள் உடம்பையே நீங்கள் கெடுத்துக்காதீங்க. எத்தனையோ நடிகர்களுடைய இதுவை பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா அவங்க பணம் இருக்கிற வரைக்கும் நல்லா ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து அட்டகாசம், அவங்க பணத்தை அழிக்கிற வரைக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அழிச்சு முடித்தோடனே அவங்க உடம்பெல்லாம் நோய் வந்த உடனே யாருமே பார்க்கறதுக்கு கூட ஆள் இல்லாத தனிமையில் செத்து போகிறாங்க. இந்த நிலைமைலாம் வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக நான் சொல்கிறேன். இதை பார்க்குற நடிகரோ நடிகைகளோ இல்லை நம்மளுடைய சாதாரண மனுஷனாக இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உடம்ப நல்லா வச்சுக்கோங்க. அது இல்லாத உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் கைக்கு கொஞ்சம் பணம் இருக்கணும். அந்த பணம் இருந்தால் தான் உங்கள் பக்கத்தில் யாராச்சும் வந்து நின்று உங்களை வந்து விசாரிப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கங்க. இந்த கெட்ட பழக்கங்கள், தண்ணி, சிகரெட்டு, பாக்குன்னு இதெல்லாம் போட்டு உங்கள் உடம்ப நீங்களே கெடுத்து தேவையில்லாத கேன்சர் பழக்கத்துக்கெல்லாம் ஆளாயிடாதீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம எல்லாருமே சகோதர சகோதரிகள் தான், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குடும்பத்துக்கு தேவையானதை நீங்கள் பண்ணுங்க. தனிமையில் எத்தனையோ பேர் செத்து போகிறாங்க, சரிங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த நடிகர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ கோடி இருக்குது அவங்க கையில், எத்தனையோ எத்தனையோ கோடி இருக்குது. ஏன் ஒரு உயிருக்கு ஒரு பணத்தை கொடுத்து அவங்கள காப்பாற்றலாம்ல? யாராச்சும் உடம்பு சரியில்லைன்னா அவங்கள போய் பார்க்க மாட்றாங்க இந்த நடிகர்கள். அவங்களுடைய வேலையை தான் பார்க்குறாங்க. ஏன் இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்களுக்கு உதவியே செய்ய மாட்றாங்க? இதெல்லாம் ஒரு தள்ள, இது பார்க்கும் போதே நம்மளுக்கு ஒரு கொடூரமாக இருக்குது. ஒரு நடிகர் செத்து போகிறாரு. அவர் வந்து இருக்கும்போது அவ்வளோ பணத்தை வச்சுக்கிட்டு ஒரே தண்ணி, ட்ரிங்க்ஸ், பாக்குன்னு எல்லாத்துலேயும் போயிட்டு அவருடைய உடம்பை பாழாக்கிட்டாரு. அப்படின்னா இந்த நேரத்தில் அவருக்கு உதவி செய்ய கூட யாருமே இல்லாத இறந்து போனார். இது மாதிரி ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாது கைட்ஸ். நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மற்ற ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டா ஃப்ரெண்ட்ஸில் அளவாக வச்சுக்கோங்க. அதிக நேரம் நீங்கள் இது பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு நல்லது தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து இதை பிரயோஜனப்படுத்திக்கிட்டா படுத்திக்கங்க. இல்லை நீங்கள் என்னை திட்டணும்.